அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கலச மீடியாவிலிருந்து உங்களுடைய அன்பு திருமலை சாமி. இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல்களை நம்ம கலச மீடியாவில் நாம் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது கோம்பைகாடு பிரம்மதீர்த்தம், அந்த இடத்துல ஐயாவுடைய திருவுருவச் சிலை எல்லாரும் வந்து ஐயாவை வணங்கிட்டு அவருடைய அருளை பெற்றுக்கொண்டு தான் செல்கிறார்கள். நம்முடைய இதுக்கு முன்னாடி வீடியோவில் நிறைய பக்தர்களெல்லாம் நேரடியாக பேட்டி கண்டு கூட அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இருபது இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாட்களில் மிகப்பெரிய அளவில் ஐயாவுக்கு ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அந்த திருவிழா என்பது நடைபெற இருக்கிறது. அதில் என்ன சிறப்புன்னு சொன்னால், ஐயாவுடைய குரு பூஜையில் நாம் கலந்துக்கிட்டால் அவருடைய ரேடியேஷன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வைப்ரேஷன் அது அதிகமாக நமக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, நம்ம வேண்டியதை அந்த இடத்துல குரு பூஜையில் ஐயாவனுடைய அந்த திருவுருவச் சிலை அந்த இடத்துல நாம் வேண்டிக்கிட்டா எல் சகல விதமான நமக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து நமக்கு நன்மைகள் ஏற்படும் என்பதுதான் ஐதீகம். இந்த இடத்துல பாருங்க, லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வருடா வருடம் அதுதான் நடக்குது. நம்முடைய நிர்வாகத்தில் நம்முடைய உயர்திரு பெரியதுரை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், போதுமான அளவு வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, அன்னதான கூடம் இப்போ புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த திறப்பு விழா என்பது நடைபெற இருக்கிறது. அதில் இரண்டு நாட்களுமே, அதாவது இருபது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த நாட்களில் மிக பெரிய அளவில் மகா அன்னதானம் அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு இல்லையா? எந்த இடத்துலையுமே ஐயா அங்கே இருந்தாருன்னா சாப்பாட்டுக்கு குறைவில்லை என்பதுதான் பொருள். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக செய்திருக்கிறார்கள். அன்றைக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி ஐயாவை பற்றிய ஒரு சிறப்பு சொற்பொழிவு காலையில் ஏழு மணி அளவில் நடைபெறும். இன்னொன்று, நம்முடைய குருமார்கள் ஐயாவுடைய ஒரு மிகப்பெரிய அளவில் யாகங்கள் செய்து அந்த யாகத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த சக்தியை உண்டாக்கி உருவாக்குகின்ற ஒரு மெழுகு அந்த நிலை அப்படிங்கிறது வர இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு வருகின்ற பக்தர்கள் அனைவரும் ஐயாவுனுடைய அருளை பெற்று சிறப்பாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று என்று நாங்கள் என்ன செய்கிறோம்னா, கலச மீடியாவின் சார்பாகவும் உயர்திரு பெரியதுரை அவர்கள் சார்பாகவும் அனைத்து பக்தர்களையும் குரு பூஜைக்கு வருக வருக என்று நாங்கள் வரவேற்கின்றோம். நீங்கள் வழித்தடங்கள் ஏற்கனவே வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கணக்கம்பட்டியிலிருந்து அப்படியே நீங்கள் கிழக்கு பக்கமாக வந்தால் கோம்பைகாடு, அங்கே எல்லாமே நீங்கள் பைக்கில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் சரி, எதில் வந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம்னா ஸ்கூட்டர்லேயோ கா அதாவது டூ வீலர்லேயோ, இப்போ நீங்கள் ஷேர் ஆட்டோஸ் கூட அங்கே இருக்குது. ஷேர் ஆட்டோஸில் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்களே கொண்டு வந்து ஐயாவுனுடைய கோம்பை காட்டில் இறக்கி விட்டுருவாங்க. பழனியிலிருந்து நீங்கள் போக்குவரத்து வசதி அரசு போக்குவரத்துக்களே இருக்குது. நீங்கள் நேராக கணக்கம்பட்டிக்கு வந்துடுங்க. அங்கேருந்து ஷேர் ஆட்டோஸில் நேராக நீங்கள் கோம்பக்காட்டுக்கு தாராளமாக வரலாம். இன்னொன்று நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க, பிரம்ம தீர்த்தம் அங்கே இருக்கிறதுனால அதை எடுத்துக்கிட்டு நம்முடைய ஐயாவுனுடைய இடத்துக்கு வந்தீங்கன்னு வைங்களேன், அங்கே விபூதியெல்லாம் போட்டு உங்களுக்கு அந்த பாட்டிலில் கொடுத்துருவாங்க. அது உடல் ரீதியாக நம்மளுக்கு பல சிக்கல்கள் இருந்தால் அதை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு அந்த பிரம்ம தீர்த்தத்துக்கு இருக்குது. அது உங்களுக்கு தெரியும். ஐயா கைகாட்டி தோண்டிய அந்த கிணற்றினுடைய ஊற்றிலிருந்து தான் அந்த பிரம்ம தீர்த்தம் என்பதே வருகிறது. அப்படி நிறைய சிறப்புகள் ஜக்கம்மா கோயில் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஐயாவுனுடைய இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான எந்த தடைகள் இருந்தாலும் தடைகளையெல்லாம் உடைத்தெறிகின்ற ஒரு ஆற்றல் நம்ம ஐயாவுக்கு இருக்கிறது. கருணையின் மூலமாக நம்முடைய கவலைகளெல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் சுபிட்சமாக வாழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பூஜையில் கடந்துக்கிட்டால் குரு பார்வை என்பது கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த குருவனுடைய தீட்சணியமான கருணை பார்வை நமக்கு அங்கே வந்தால் கிடைக்கும். நீங்கள் அனைவரும் இந்த குரு பூஜையில் இரண்டு நாட்களும், மீண்டும் நான் சொல்லிடுறேன், இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இருபது இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அந்த நிகழ்வுகள் குருபூஜை என்பது நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்தர்களும் எங்கிருந்து வர்றாங்க பாருங்க. அதாவது பெரும்பாலும் மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, பினாங் எல்லா இடத்துலேருந்து வர்றாங்க. எல்லாரும் வரணும். நம்ம உள்ளூர் மக்கள், அடுத்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்க, எல்லா மக்களும், எல்லா பக்தர்களும் அனைவரும் வர வேண்டும் என்று கலச மீடியாவின் வழியாகவும் நம்முடைய பெரியதுரை ஐயாவின் வழியாகவும் நாங்களுடைய அன்பான வணக்கத்தையும் வருகையும் எதிர்பார்க்கின்றோம். வருக வருக. நன்றி, வணக்கம்.